ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதம் 13. தத்வே இமாம் யாச்சமானாய விஷ்ணவேயஹ பதத்ரயம் ராத்தம் இந்திர பதம் ஹித்வா ததஹ சித்திம் அவாப்ஸ்யதி. Word by word meaning. தத்வா தானமாக கொடுத்து, இமாம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும், யாச்சமானாய அவரிடம் யாசித்த, விஷ்ணுவே பகவான் விஷ்ணுவுக்கு, யா பலி மகாராஜா, பதத்ரயம் மூன்றடி நிலத்தை, ராத்தம் அடைந்தார், இந்திரபதம் இந்திர பதவியை, ஹித்வா கைவிட்டு, தத அதன் பிறகு, சித்திம் பூரணத்துவம், அவாப்ஸ்யசி அடைவார். டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா பகவான் விஷ்ணுவுக்கு மூன்றடி நிலத்தை தானமாக கொடுத்தார். இந்த தானத்தால் மூன்று உலகங்களையும் பலி மகாராஜா இழந்தார். அதன் பிறகு பலி மகாராஜா அனைத்தையும் பகவானிடம் கொடுத்து அதனால் பகவான் விஷ்ணு திருப்தியடையும் போது பலி மகாராஜா வாழ்வின் பூரணத்துவத்தை அடைவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 3வது பதத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுஷ்யானாம் சகஸ்ரேசு கஷ்சித் யததி சித்தையே. பல பல லட்சக்கணக்கான மனிதர்களில் யாரேனும் ஒருவர் வாழ்வில் வெற்றி பெற முயற்சி செய்யலாம். இந்த வெற்றி இங்கு விளக்கப்படுகிறது. ராத்தம் இந்திரபதம் ஹித்வா ததக சித்தி அவாப்ஸ்யதி. இங்கே சித்தி என்பது பகவான் விஷ்ணுவின் ஆதரவை பெறுவதை குறிப்பதாகும், யோக சித்திகளை அல்ல. அனிமா, லஹிமா, மஹிமா, பிராப்தி, பிராகாமிய, ஈச்சித்வ, வசித்வ மற்றும் காம வசாயிதா ஆகிய யோக சித்திகள் தற்காலிகமானவை ஆகும். இறுதியான சித்தி என்பது பகவான் விஷ்ணுவின் ஆதரவை பெறுவதாகும். பதம் 14. யோ அசௌ பகவதா பத்தக பிரீத்தேன சுதலே புனக நிவேச்சிதோ அதிகே ஸ்வர்காத் அதுனா ஆஸ்தே ஸ்வராட் இவ.
Word by word meaning. யா பலி மகாராஜா, அசௌ அவர், பகவதா பரமபுருஷ பகவானால், பத்த பந்தப்படுத்தப்பட்டு, பிரீத்தேன அன்பின் காரணத்தால், சுதலே சுதல ராஜ்யத்தில், புன மீண்டும், நிவேச்சித அமைந்துள்ள, அதிகே செல்வம் மிகுந்த, ஸ்வர்காத் ஸ்வர்கலோகங்களை விட, அதுனா தற்சமயத்தில், ஆஸ்திதே அமைந்துள்ளது, ஸ்வராட் ஸ்வராட் இவ இந்திரன் நிலைக்கு சமமாக. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் விஷ்ணு மிகுந்த அன்பினால் பலியை அடக்கி ஆண்டு ஸ்வர்கலோகங்களை விட செல்வம் மிகுந்ததான சுதல ராஜ்யத்தின் அரியாசனத்தில் பலி மகாராஜாவை அமர்த்தினார். பலி மகாராஜா இப்போது அந்த கிரகத்தில் இந்திரனை விட அதிக சுகபோகமான நிலையில் வாழ்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 13 எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் தலைப்பில் பதங்கள் 13, 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஹரி போல்.